இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி ஏப்ரல் ஒன்று முதல் தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
சமூக வலைதளங்களில் Ghibli எனப்படும் அனிமேஷன் புகைப்படங்கள் படு வைரலாகி வரும் நிலையில் open AI நிறுவனத்தின் தலைமை அதிகாரி இதனை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுமாறு அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கண்டென்ட்டுகள் வைரலாகிக் கொண்டே இருக்கும். சமீபத்தில் அண்ணன பாத்தியா என்ற தாய்லாந்து பாடலை தொடர்ந்து தற்போது Ghibli எனப்படும் அனிமேஷன் புகைப்படங்கள் ட்ரெண்டிங்கில் உள்ளது. டிஜிட்டல் உலகில் மாபெரும் வரவேற்பை பெற்ற சாட் ஜிபிடி தளத்தை பலரும் அறிந்திருக்கலாம். அமெரிக்காவின் கலிபோர்னியாவை தலைமையிடமாக கொண்ட open AI நிறுவனத்திற்கு சொந்தமானதுதான் இந்த சாட் ஜிபிடி. இதில் தற்போது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படத்தை ஓவியமாக மாற்றும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப ரீதியில் மேம்படுத்தப்பட்ட ஜிபிடி ஃபோர் பாயிண்ட் ஓவில் உள்ள அம்சத்தின் மூலம் புகைப்படத்தில் உள்ள நபர்கள் மற்றும் பின்னணியில் உள்ளவற்றை ஓவியமாக மாற்றும் Ghibli சேவை வந்துள்ளது. இந்த Ghibli சேவையை எலான் மஸ்கின் குரோக் ஏஐ வழங்கினாலும் ஜிபிடி ஏஐ தான் பயனர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது அறிமுகம் செய்யப்பட்டது முதல் Ghibli சேவை மூலம் ஏராளமானோர் புகைப்படங்களை பதிவேற்றம் செய்து ஓவியமாக மாற்றி சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வந்தனர். முதலில் கட்டணம் செலுத்துபவர்களுக்கு இந்த சேவை வழங்கப்பட்டாலும் பிறகு இலவசமாக மாற்றப்பட்டது. இதனால் Ghibli சேவையை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிக்க துவங்கியது. Ghibli புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவ துவங்கியதை தொடர்ந்து பயனர்கள் தங்கள் புகைப்படங்களையும் செல்லப்பிராணிகளின் புகைப்படங்களையும் கூட அதில் பதிவிட்டு ஓவியமாக மாற்றி வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களாகவே எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பிரபல இணையதளங்களை திறந்தாலேயே ஒரே மாதிரியான அனிமேஷன் வகை புகைப்படங்கள் ட்ரெண்டிங்கில் உள்ளன. கிரிக்கெட், கால்பந்து வீரர்கள் தொடங்கி திரைப்பிரபலங்கள், அரசியல்வாதிகள் வரை இந்த ட்ரெண்டிங்கில் இணைந்துள்ளனர். அவர்களின் அனிமேஷன் படங்கள் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ட்ரெண்டாகி வரும் Ghibli முறையில் சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களை எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். இதற்கிடையில் open AI நிறுவனத்தின் சிஇஓ சாம் ஆல்ட்மேன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், Ghibli படங்களை உருவாக்குவதை கொஞ்சம் நிறுத்துங்கள், எங்கள் குழுவினருக்கும் கொஞ்சம் உறக்கம் தேவைப்படுகிறது என பதிவிட்டுள்ளார். ஆனாலும் உலகமெங்கும் செல்போன் பயன்படுத்துவோர் Ghibli முறையில் புகைப்படங்களை அதிக அளவில் பகிர்ந்து வருகின்றனர்.